ராணிகா, ஏக்கா ராணிகா, எங்க இருக்க? சீக்கிரமா சீக்கிரமா ஏக்கா, ஏக்கா சீக்கிரம் வா ஏக்கா. ஏ ஊட்டி மலை பியூட்டி, உன் பேரு என்னடி? ஏ அப்படி கேளு பாட்டு, என் பேரு பாத்திமா. மன எங்கி துடிக்குது, மன எங்கி துடிக்குது, அட எங்கி துடிக்குது. ஏ ராணி, ராணிகா, உன் தங்க நேரத்துக்கு தான் தமிழ்நாட்டை எழுதி தரட்டுமா? ஆ ஆ.
நீ இவ காக்கா வலிப்பு அந்த மாதிரி கையும் காலையும் தூக்கிக்கிட்டு நிக்கிறா. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, என்னடி ஆச்சு?
ஏய், உன் கண்ணு அழகுக்கு தான் கண்ணு நாட்டை எழுதி தரட்டுமா? திருப்பதி வந்தா திருப்போ, திருப்பதி வந்தா திருப்போ.
ஏய், பாடினது என்னத்துக்கிட்டு திரும்ப திரும்ப பாடிக்கிட்டு நிக்கிற? வாய் மூடுடி. ஏண்டி உனக்கு என்னடி ஆச்சு? மரகர கரண்டு போயிடுச்சா? எதுக்கு காலங்கத்திலே வந்து ஆடிக்கிட்டு நிக்கிற?
அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது. இன்னைக்கு வியாழக்கிழமை தானே, உன் வீட்டுல புளி சோறு தானே? ஏக்கா ஏக்கா, எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப். ஒரு குண்டா குண்டா இல்ல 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 ஒரு கப்பு கப்பு இருந்துச்சுன்னா அதுல சும்மா ஒரு நாலு கரண்டி சோறை போட்டு எப்படி நீ உருளைக்கிழங்கு தொட்டுக்க தான் புளி சோத்துக்கு செஞ்சிருப்ப. உருளைக்கிழங்கு ஒரு டப்பில போட்டு அடிச்சு கூட ஏக்கா. உடுக்கா உடுக்கா, சீக்கிரம் உடுக்கா, சீக்கிரம் உடுக்கா, நேரம் ஆயிடுச்சு வேற.
என்னடி இது? கோயில் அன்னதானம் போடுற மாதிரி இன்னைக்கு வியாழக்கிழமை தானே, உன் வீட்டுல புளி சோறு தானே கரெக்டா சொல்ற?
ஆமா, ஒன்பது வருஷமா உன் கூட குப்பை கொட்டுறேன். ஒவ்வொரு நாளைக்கு உன் வீட்டுல உன் பிள்ளைகளுக்கு என்ன சோறு ஆக்கி தருவேன்னு கூட எனக்கு தெரியாம இருக்கும்.
அத்தி, அந்த அளவுக்கு அடி என்னை தெரிஞ்சு வச்சிருக்க.
இன்னைக்கு மட்டும் இல்ல, இந்த தெருவுல எவ வீட்டுல என்னன்னைக்கு என்னென்ன குழம்பு வைப்பாங்க, மாமியார் இருந்தா என்ன குழம்பு, மாமியார் இல்லாட்டி போனா என்ன குழம்புன்னு அவ்வளவு விவரமும் எனக்கு தெரியும். அதெல்லாம் இப்ப பேசுறதுக்கு எனக்கு நேரம் இல்ல, தலைக்கு மேல வேலை இருக்கு. ஓடி போய் டக்கு டக்குன்னு ஒரு குண்டால சோத்தை போட்டு எடுத்துக்கிட்டு வா.
என்ன சின்ன பொண்ணு டப்பால போட்டு கொடுக்க சொல்ற? தட்டுல போட்டு எடுத்துட்டு வரேன், சாப்பிடு.
ஆஹா, இப்பெல்லாம் எனக்கு சாப்பிடறதுக்கு நேரம் இல்லையக்கா. சோத்தை போட்டு கொண்டு எடுத்துட்டு வா, நான் போற வழியில சாப்பிட்டுக்கிறேன்.
எங்கடி போற?
ஐயோ, வாங்கிட்ட வேற இது சொல்லணுமா? ஆஹ், நாங்க ஒரு முக்கியமான வேலையா முக்கியமான வேலை பார்க்க போறோம்க்கா.
யாரடி சின்ன பொண்ணு?
ஆறா, இது அயன் பட தமன்னா மாதிரி அழகா இருக்கிறதே.
நான் தாண்டி வசந்தி.
என்னடி இது ஆளே மாறி போய் நிக்கிற? என்னடி உன் புள்ள சட்டையை எடுத்து போட்டுக்கிட்டு நிக்கிற பைத்தியக்காரி?
ஏம்மா வசந்தி, என்னம்மா கொடுமை இது? ஏன் சின்ன பொண்ணு, இது ஒண்ணும் என் புள்ள சட்டை கிடையாது, எனக்காக நான் வாங்கின சட்டை தான்.
எதுக்கு இப்ப இதை போட்டுக்கிட்டு நிக்கிற?
மட்டும் பேண்ட் சட்டை மாட்டிக்கிட்டு வரல, நான் மட்டும் புடவைய கட்டிக்கிட்டு இழுத்து வர சொருவிக்கிட்டு நிக்கணுமா? தா இதுனா பாக்குறதுக்கு நல்ல பர்சனாலிட்டி அழகா இருக்கும். நேரா அங்க போய் பாக்கையில என் அழகுல வழங்கி என்னைய படம் அடிக்க கூப்பிட்டாலும் கூப்பிட அதுக்குதே.
உன் அழகுல மயங்கி. ம், சரிதான் சரிதான்.
எங்க போறீங்க ரெண்டு பேரும்? யாரு எங்க நடிக்க கூப்பிட போறவ? என்ன அக்காவுக்கு விஷயமே தெரியாதா?
ஆ, அதுகிட்ட விஷயத்த சொன்னா மட்டும் என்ன சொல்லிடா? அக்கா எங்கேயாவது போலாம் வான்னு கூப்பிட்டுக்கிட்டா போதும், எனக்கு புள்ள இருக்கு, புருஷன் இருக்கா, ஆடு இருக்கு, மாடு இருக்கு, வீடு இருக்குன்னு என்னமோ உலகத்துல இதுக்கு மட்டும் தான் எல்லாம் இருக்கிற மாதிரியும் நாம அப்படியே ஒண்ணுமே இல்லாத மாதிரியும் பொறுப்பே இல்லாத மாதிரி பேசும். என்ன சரியா சொன்னா ராணிகா?
எங்க போறீங்கன்னு சொன்னா நான் அதுக்கேத்த மாதிரி பதில் சொல்ல போறேன். அக்கா, நாங்க ரெண்டு பேரும் ஈரோட்டுக்கு போக போறோம் அக்கா. என்னது ஈ ஓட்டவா?
ஆமா, பேக்கரிக்கு ஈ எறும்பு ஓட்ட போறோம். ஐயோ பைத்தியம், ஈரோடு ஈரோடு.
ஈரோட்டுக்கு என்னத்துக்குடி போறிய?
கோ, ஈரோடு மாவட்டங்கா.
எதுக்குடி, எதுக்காக போறியா?
ஆ, இன்னைக்கு ஈரோட்ல விஜய் மாநாடு இல்லையா, அதான் விஜய பார்க்க போறோம்.
ஆமாக்கா, அதுக்குதான் நான் அந்த புது சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு போறேன். நானும் சின்ன பொண்ணு விஜய் கிட்ட போய் பக்கத்துல நின்னு தோள் மேல கை போட்டு போட்டோ எடுத்துக்கிட்டு வாரேன் பாருங்க. விஜய பார்க்க போறீங்களா? ஏய் சொல்லவே இல்ல, சொல்லியிருந்தா நானும் வருவேன்ல.
சு, அங்க ரொம்ப கூட்டமா இருக்கும்ல சு, தொலைஞ்சிருவேன்.
அம்மா, இந்த மாதிரி கூட்டத்துக்குலாம் போகக்கூடாதுன்னு போலீஸ் அங்கங்க அலௌன்ஸ் பண்றாங்கல்ல. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தான் மாநாட்டுக்கு போய் நாற்பது ஐம்பது பேர் செத்து போயிட்டாங்க. அதெல்லாம் பார்த்து கூடமா ஈரோட்டுக்கு கிளம்பி நிக்கிறீங்க?
அக்கா என்ன ஆனாலும் சரி, இன்னைக்கு போய் என் தளபதிய பார்த்துதான் அவன்.
ஆமா ஆமா, பார்த்தது கையை கொடுத்து கட்டி பிடிச்சி ஆ பார்த்ததும் கையை கொடுத்து கட்டி பிடிக்க போறியா? அவர் பக்கத்துல கூட போய் நிக்க முடியாது உன்னால. ஆசைய வர ஆசையா. ஏண்டி அந்த ஊர் எம்பட்டு தூரம் இருக்கு, நம்ம போறதுக்கே ஒரு நாளைக்கு மேல ஆயிடும் போல இருக்கு. நம்ம ஊர்ல இருந்து நானூறு ஐநூறு கிலோமீட்டருக்கு அண்ணாண்ட இருக்குடி, அங்கேயா போறீங்க?
நானூறு ஐநூறு கிலோமீட்டர் இல்லக்கா, மொத்தம் எழுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர்.
ஏ யாத்தே, போய் சேர ஒன்றரை நாள் ஆயிடும் போலயே.
ஆமா கண்டிப்பா ஆகும். அதுக்கு தான் போற வழியில இந்தா பசி எடுக்கும் இல்லையா, பசி எடுக்கிற நேரத்துல அங்கங்க கடை நம்ம சாப்பிட முடியாது. அதனால ஒரு தூக்கொல்லியில சோத்த போட்டு எடுத்துக்கிட்டு போனா பசிக்கிற நேரம் அங்கங்க பசியில சாப்பிட்டுக்கிட்டு போயிடலாம்.
ஏண்டி எதுக்கு இம்புட்டு சிரமப்பட்டு போறிய? அதான் டிவிக்குள்ள ஜெல்லுக்குள்ள பேசுறதுல அப்படியே என்னமோ லேவாம லேவு. ஐயோ எக்கா அதான் லைவ். அந்த வைவுல தான் வருது, அதை வச்சு பாத்துக்கிட்டா என்ன நேர்ல போய் தான் பாக்கணுமே.
அக்கா எங்க அண்ணன் என் தளபதியை நேர்ல பாக்குறது என் பல நாள் கனவுக்கா, என் லட்சியம்க்கா. என்ன ஆனாலும் சரி தூரத்துல இருந்தாலாவது என் எங்க அண்ணனை நான் பார்த்தே ஆகணும்.
ஏன் வசந்தி இவ தான் அறிவு கட்டத்தனமா பேசுறானா, நீயும் அவ கூட சேர்ந்துகிட்டு நிக்கிறியா? ஏக்கா என்னக்கா என்ன இந்த வசந்தி போய் விஜய பார்த்தா இவளை படம் நடிக்க கூப்பிட்டுருவாங்க, அப்புறம் இந்த வசந்தி நம்மள மதிக்க மாட்டானே, என்னைய பிரைன் வாஷ் பண்றியே? யார் என்ன சொன்னாலும் சரி நான் தளபதிய போய் பார்க்காம விட மாட்டேன். ஏண்டி இங்க இருந்து ஈரோட்டுக்கு போவ பணம் வச்சிருக்கலடி?
ஏன் பணம் இருந்தாதான் ஈரோட்டுக்கு போக முடியுமா? நாங்களே பத்து பைசா செலவு போவோம்.
எப்படிடி எதுவும் கட்சியில இருந்து பஸ் கிச்சு வைக்கிறாங்களா?
சாச்சே அதெல்லாம் இல்ல. நான் மத்த ஆளுங்க தான் அப்படியெல்லாம் பண்ணுவாங்க. ஏதாவது மீட்டிங் போகணும்னா ஊருக்கு ஊர் ஐம்பது பைசா அனுப்பி விட்டுட்டு ஆளுக்கு ஐநூறு ரூபா பணத்தை கொடுக்குறோம், பிரியாணி கொடுக்குறோம், எல்லாரும் வாங்க எல்லாரும் வாங்கம்னு ஏலத்துக்கு கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டுக்கிட்டு நிப்பாங்க. ஆனா எங்க தளபதி எல்லாம் அப்படி இல்ல. எங்க தளபதிக்கு எல்லாம் தானா சேர்ற கூட்டம், தானா தானா சேர்ற கூட்டம்.
சரி செலவே இல்லாம போ போறேன்னு சொல்றீங்க, எப்படி போவிய?
அதுக்குதான் ஓசில பஸ் விட்டுருக்காங்கல்ல, அதுல ஏறி போவோம்.
ஏண்டி ஓசி பஸ் எல்லாம் உள்ளூருக்குள்ளேயே தானடி போவோம், எப்படி இங்க இருந்து எழுநூறு எட்நூறு கிலோமீட்டருக்குள்ள போவிய?
அக்கா இங்க நம்ம ஊர்ல இருந்து நம்ம டவுனுக்கு ஓசி பஸ் போதா, அந்த பஸ்ல ஏறுவோம். அப்புறம் அங்க இருந்து இன்னொரு டவுனுக்கு ஓசி பஸ் போமா, அதுல ஏறுவோம். அதே மாதிரி ஏறி ஏறி மாறி மாறி எப்படியாவது ஈரோட்டுக்கு போய் சேர்ந்துட வேண்டியதே.
அடியே நீ இங்க இருந்து இந்த மாதிரி ஓசி பஸ்ல ஏறி ஏறி மாறி மாறி போறதுக்குள்ள எலெக்ஷன் முடிஞ்சு ஓசில பஸ் போறதே கிடையாதுன்னு சொன்னாலும் சொல்லிடுவாவ. அறிவு கட்ட சீரிக்கோல மாநாட்டுக்கு போற மோகர கட்டவுல பாரு. நியூஸ் எல்லாம் பார்த்து கூட நீங்களா திருந்த மாட்டீங்களேடி. ஏன் இப்ப விஜய போய் நேர்ல பார்த்துட்டு ஆகணுமா? உண்மையான பாசம் உங்களுக்கு இருந்ததுன்னா இந்த இந்த மாதிரி எல்லாம் நேர்ல போய் பாக்கிறத விட்டுப்புட்டு அவருக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க, சரியா?
அக்கா அதுக்குதான் உன்கிட்ட எதுவுமே சொல்றது இல்ல. அட்வைஸ் பண்றன்ற பேர்ல சும்மா அரை மணி நேரம் நீ ஆளா போட்டு அறுப்ப. எனக்கு இப்ப சோறு போட்டு கொடுக்க முடியுமா முடியாதா?
அடியே நீங்க இங்க இருந்து நம்ம ஊர்ல இருந்து போறதுக்குள்ள அங்க மீட்டிங் எல்லாம் முடிஞ்சிட முடி. சொல்றதை கேளுங்கடி, ஏன் இப்படி பண்றீங்க? ஏக்கா என்னக்கா நீ ஆசை ஆசையா மீட்டிங் போலாம்னு கிளம்புன இந்த மாதிரி எல்லாம் பேசுற? என்ன உங்களுக்கு விஜய பார்க்கணும் தானே? அங்க என் மட்டும் டிவில பார்க்கலாம்.
டிவிலையா? ஐயா நேர்ல தான் பாக்கணும் எனக்கு.
என்ன பண்ண சும்மா அதிக பிரசங்கித்தனமா பண்ணாத சின்ன பொண்ணே. நீ எங்கேயாவது போய் ஏதாவது பண்ணிக்கிட்டு நில்லு. வசந்தி புள்ள குட்டியெல்லாம் இருக்கு, ஒழுங்கா பார்த்து இருந்துக்க. அங்க கூட்டத்துக்கு ஆயிரக்கணக்கான பேர் லட்சக்கணக்கான பேர் வருவாங்க. கூட சேர்ந்து போன இவ உன்னை கூட்டத்துல தொலைச்சிட்டு கும்மி அடிச்சிடா பாத்துக்க கும்மி. ஆமா லட்சு, நீ சொல்றதும் ஒரு பக்கம் சரிதான். கூட போனா எங்கேயாவது கடை தண்ணியை பார்த்துட்டு கூட வந்த நம்மளையே மறந்துருவா. எனக்கு அப்புறம் வழியும் தெரியாது ஒண்ணும் தெரியாது. நான் எங்கேயாவது பெராக் பார்த்துக்கிட்டு பைத்தியக்காரி மாதிரி தான் சுத்திக்கிட்டு நிக்கணும். அதுவும் நான் போட்டிருக்க துணிக்கு ஆ சூப்பரா இருக்கும். ஆ தெரியுதா? ஒழுங்கு மரியாதையா இந்த டிவியை போடுறேன். டிவியில பார்த்துட்டு சாமி வீட்டுல சுருண்டு கிடக்கிற வழியை பாருங்க. கிளம்புற அளவுலாம் விஜய பார்க்க.
என்னக்கா விஜயை பார்க்கணும்னு எம்மா ஆசையா இருந்தேன் தெரியுமா? நான் வேற எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டேன். நான் வேற வீடு வீடா போய் விஜயை பார்க்க போறேன், விஜய் கூட சேர்ந்து ஜெல்பி எடுத்து பிரியம் போட்டு உங்களுக்கு எல்லாம் காமிக்கிறேன் பாருங்க பாருங்க பெருமையா சொல்லிட்டு வந்தேன்.
இந்த மாதிரி பெருமையெல்லாம் தட்டிக்கிட்டு நின்னா எருமை மாடு தான் மேய்ச்சிக்கிட்டு நிக்கணும். எருமை சாம போய் பொழைக்கிற வழியை பாரு. இப்ப என்ன உனக்கு விஜய் கூட போட்டோ எடுக்கணும் அதானே? பத்து மணி பஸ் வரும், அதுல ஏறி போய் டவுன்ல இறங்கு. பஸ் ஸ்டாண்ட்ல பார்வதி போட்டோ கடை அப்படின்னு ஒரு கடை இருக்கும் பாத்துக்கோ. அந்த கடையில நிறைய படம் நடிக்கிற போட்டோலாம் இருக்கும். அதுல விஜய் போட்டோவும் இருக்கும். நீ பாட்டுக்கு அழகா விஜய் கூட நின்னு சூப்பரா போட்டோ எடுத்து போட்டுக்கோ. இக்க பச்சில எல்லாம் போய் அம்மா தூரம் கஷ்டப்பட வேணாம். சின்ன பொண்ணே இங்க பாரு, ஜெல்லுல இப்பதான் அந்த விஜய் போட்டோ மாதிரி ஏன் போட்டோவே சேர்த்து கொடு, விஜய் பக்கத்தில் நிக்கிற மாதிரி செஞ்சு கொடுன்னு கேட்டா அது பாட்டுக்கு கம்ப்யூட்டர் செஞ்சு கொடுக்குதாமே. அதுக்கு பேர் கூட என்ன ஆய் போட்டாவா என்னமோ ஒரு போட்டோன்னு சொல்லுவாங்களே, என்னடி வசந்தி? ஏஐ போட்டடி எரும மாடே, அது ஏஐயோ பேயோ என்னமோ ஒரு போட்டோ இருக்கும்ல, அந்த மாதிரி செல்லி செஞ்சு காமிச்சுக்க. இந்த மாதிரி எல்லாம் அங்க போறேன் இங்க போறேன்னு ஆபத்தை தானா தேடிக்காத சின்ன பொண்ணு, சொல்றதை கேளுடி.
சரி, இவ்வளவு தூரம் சொல்லிட்டீங்க, இதையும் தாண்டி போனா அது விளங்காம தான் போகும். வாங்க போய் டிவிலையாவது விஜய் பேசுறத பார்க்கலாம். ஏக்கா இப்ப போய் தட்டுல புளிச்சோத்த போட்டு எடுத்துக்கிட்டு வா, சோறு சாப்பிட்டுக்கிட்டே நான் விஜய் பேசுறத பாக்குறேன். ஏய் வசந்தி பாரு பாரு, தளபதி வந்துட்டாரு, தளபதி வந்துட்டாரு.
கத்தாதடி.
என்னடி என்ன கத்தாதங்கிற? கத்தா ஐயோ ஐயோ என் செல்ல குட்டி, ஐயோ புச்சு குட்டி, I love you.
அண்ணா அண்ணன்னு சொல்லிட்டு I love யூங்கிற.
அண்ணன் கையில வச்சு சொல்லக்கூடாதா? ஐயோ என்ன அழகா பேசுறாரு, ஐயோ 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 அம்மா.
பொண்ணு அமைதியா பாருமா.
ஓ எக்கா என்னக்கா எப்படிக்கா அமைதியா பார்க்க முடியும்? நேர்ல போய் பார்க்கணும் நேர்ல போய் பார்க்கணும்னு ஆசையா இருந்தேன். ஆனா அதுக்குதான் வழி இல்லாத பண்ணிட்டிய. சரி இந்த டிவிலயாவது பாத்துக்கிறேன்.
சின்ன பொண்ணு அங்க பாரு அங்க பாரு, யாரையும் கீழே இறங்க சொல்றாரு. ஐயோ பயிலோல எங்க ஏறானோ பத்தி, அந்த பையில பத்தியா முத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறானே. கீழே இறங்குனாதான் முத்தம் கொடுப்பேன்னு சொல்றாரு பத்தியா. இப்ப பாரு யார பத்தியா பேசுறாரு பாரு.
அதுதான் அவங்கதான் அவங்கதான். ஆ ஆ ஆ அந்த கட்சி தான் அந்த கட்சி தான். தளபதி தளபதி நீ தான் எங்கள் தளபதி, தலைவா தலைவா.
என்ன பண்ண பாத்துமா, டிவி பக்கத்துல போய் ஆடாத, இங்க வா.
ஓ கொஞ்ச நேரத்துக்கு நீ யாரும் எதுவும் சொல்லாதீங்க. வா தளபதி வா தளபதி வா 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 வா.
பொண்ணு
ஐயோ எனக்கு பேச பேச கேட்க கேட்க அப்படியே கட்டி பிடிச்சு முத்தம் கொடுக்கணும் போல இருக்கு தளபதி. ஐயோ ஐயோ அழகு அழகு அழகு, என்ன அழகு என்ன அழகு. ஐயோ பார்த்தா ஐம்பது வயசு மாதிரியே தெரியுது. ஐயோ ஐயோ நீ வாடி வந்து ஆடுடி.
பாத்துமா, டிவி இருக்குமா. தலைவா தலைவா
இதம் எழுத வரவா.
அம்மா பாத்துமா, மேல விழுந்துறாதியே. சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு இந்த பாட்டு, பாட்டலுக்கு பத்து ரூபா பாட்டலுக்கு பத்து ரூபா,
பத்து ரூபா பத்து ரூபா,
வீரக்கட்டி வெட்டுக்கட்டி வீரக்கட்டி வெட்டுக்கட்டி.
விஜயன் கொடி வீர கொடி வெற்றி கொடி. ஐயோ தளபதி செல்லக்குட்டி செல்லக்குட்டி
சின்ன பொண்ணு நேர்ல தான் முத்து கொடுக்க முடியல, டிவில ஏதோ கொடுத்து கொடி.
செல்லக்குட்டி, I love you I love you I love you.
எம்மா பாத்துமா டிவிமா.
இக்கா கொஞ்சம் வாயை மூடு, ஓவரா சீன் காட்டாத டிவி டிவின்னு.
சொல்லுடி, நானும் கிஸ் பண்ணிக்கிறேன்.
ஏய் போடி, என் தளபதிக்கு நான் தான் கொடுப்பேன்.
ஏன் நீ மட்டும் தான் கொடுப்பியா, நானும் கொடுக்க கூடாதே?
ஏய் போடி, நான் தான் கொடுப்பேன். இல்லைனாலும் உனக்கு அஜித்து பிடிக்கும் தானே சொல்லுவேன். இப்ப என்ன தளபதி தளபதினு ஓவரா சீன் காட்டுற?
ஏன் அஜித்தை பிடிச்ச தளபதி பிடிக்க கூடாதே என்ன? நாள் தான் நீயும் சூர்யா சூர்யான்னு சுத்திட்டு நின்ன. இப்ப சொல்லலையா விஜய் கட்சிக்கு வந்ததும் விஜய் தான் பிடிக்கும் விஜய் தான் பிடிக்கணும் ஓவரா சீன் காட்டுற. இன்னைக்கு விஜய் மாநாடு நடக்குதுன்னே உனக்கு தெரியாது, நான் சொல்லிதான் உனக்கு தெரியும்.
உனக்கு தெரியுமா? எனக்கு அதெல்லாம் எப்பவோ தெரியும். சரி யாருக்கும் தெரியாம போய் பாத்துட்டுறான்னு பார்த்தேன், உன்னைய கூப்பிட்டதாலதான் இப்ப நானே போக முடியாத போச்சு.
அம்மா எதுக்கு சண்டை போட்டுக்கிறீங்க? இப்படி வாங்க, நாங்களாவது பாக்குறோம்.
லட்சு வாய மூடு.
அம்மா யா வீட்டு டிவிமா?
அக்கா சும்மா இருக்கா, உனக்கே தெரியுமில இவ இவ்வளவு நாள் எனக்கு அஜித் தான் பிடிக்கும், விஜய் எல்லாம் பிடிக்காது, விஜய் எல்லாம் ஒரு ஆளே இல்ல அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தால.
எம்மா எம்மா அவிய படம் நடிக்குங்கம்மா, அவியல புடிச்சு என்ன ஆக போகுது, பிடிக்காம போய் என்ன ஆக போகுது? அதானே அவியலுக்காக இவ்வளோ ஏன் அடிச்சுக்கிற அளவு? ஏய் இல்லடி, எனக்கு எப்பல இருந்து விஜய் தான் பிடிக்கும். நீ தான் அப்படியே பச்சந்தி மாதிரி அப்பப்ப ஒவ்வொரு ஆளுக்கு மாறிக்கிட்டு இருப்ப.
நானா? நீ தாண்டி பச்சந்தி. நாளைக்கு முன்னாடி ரஜினின்னு அப்புறம் கமல்னு யார் யார் படம் எப்பப்ப ரிலீஸ் ஆகுதோ அப்பப்ப அவியவள பிடிக்கும்னு சொன்னேன்.
அம்மா யார் யாவது பிடிக்கட்டுமே, இப்ப எதுக்கு சண்டை போட்டுக்கிறிய?
அது எப்படி இவ இவ்வளவு நாள் விஜய் தப்பு தப்பா பேசிட்டு இப்ப வந்து விஜய் பிடிக்கும்னு சொல்றா, விஜய்க்கு முத்த கொடுக்க போறேன்னு சொல்றா. விஜய் ரசிக்கா இருந்து இதை பாத்துக்கிட்டு நான் சும்மா இருக்கணுமா?
அம்மா ஐயோ உங்க ஆர்வத்துக்கு ஒரு அளவு இல்லையா? ஏமா அப்படி எல்லாம் பண்றீங்க?
விஜய் நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன். தளபதி தங்க தளபதி.
தள்ளுபடி. என்னமோ உனக்கே சொந்த மாதிரி பேசுற, அவர் தமிழ்நாட்டுக்கே தளபதிடி.
நீ சொல்ல தேவையில்லை, அது எனக்கு தெரியும். இருந்தால வந்துட்டா பத்தா
அக்கா என்னக்கா இவ்வளவு ரெண்டு பேரும் இப்படி சமைக்கிட்டு தெரியறல்வ? என்னமோ விஜயும் அஜித்தும் வந்து இவ்வளவுக்கு சம்பாரிச்சு போட்டு இவ்வளவுக்கு துணிமணி எடுத்து கொடுத்து இவ்வளவு நல்லா வாழ வைக்கிற மாதிரி இல்ல இவ்வளவு அடிச்சுக்கிட்டு தெரியறளவ? அதானே டி, என்ன டி இவ்வளவு எது எதுக்கு எதை எதை பண்ணணும் என்ன பேசணும்னு ஒரு அளவுல தெரியற அளவு. என்னைய தள்ளுற மாட எட்ட
போட்டி
பச்சந்தி பச்சந்தி.
நானா? நீ தாண்டி.
ஐயோ ஏய் ரெண்டு பேருமே பச்சந்தி தாண்டி வாங்கடி இந்த பக்கம். இப்பதான் என்னமோ நல்லா பேசுறாரு. சேத்த பேசுறத கேட்க விடுங்களாண்டி. இவளை பாக்குறதுக்கு இந்த அலப்புற நேர்ல போய் பார்த்தாலோட என்ன செய்வாளோன்னு தெரியலையே.
தளபதி காண்டி நான் உயிரையே கொடுப்பேன். தளபதி நான் உனக்கு உண்மையான பேன் தளபதி, அதுக்காக எதையும் செய்வேன். ஒரு சில தீய சக்தியெல்லாம் உன்னை அழிக்க நினைக்குது. அஜித் கட்சியில இருந்து விஜய்க்கு மாறி உனக்கு கெட்ட பேரை உண்டாக்கி கொடுக்கலாம்னு ஒரு சிலவங்க எல்லாம் சுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த தீய சக்தி கிட்ட இருந்துலாம் உன்னைய காப்பாத்தணும் தளபதி. தளபதி உனக்காக நான் இருக்கேன்.
இதாண்டி தீய சக்தி. அதனால நீ என்ன விஜய் கட்சியா வேற கட்சி தானே? நீ விஜய் ஃபேனும் கிடையாது, விஜய் கட்சியும் கிடையாது. இப்ப என்ன ஓவரா சீன் காட்டுற?
நீ இவ்வளவு நாள் யார் கட்சி?
ஐயே என்ன ஃபர்ஸ்ட் பேனு அப்புறம் மிக்சிக்கிற அளவு, அடுத்தது என்ன கிரைண்டருக்கு போவாள்வல? அது மிக்சி இல்லாம கட்சி கட்சி சண்டை ஆரம்பிச்சிடல. ஏய் உங்களை வீட்டுக்குள்ளார விட்டதுக்கு நல்ல வேலை பாக்குறீங்களடி. அரி அரி வெளியே போக ரெண்டு பேரும் சொல்லிவிட்டேன். எவ்வளவு எங்கேயாவது போய் அடிச்சுக்கிட்டு கிடங்கடி, என் வீட்டு நாசம் பண்ணாதிய.
இக்கா கொஞ்ச நேரம் அமைதியா இரு. இவ என் விஜய பங்கு போட்டுக்க நிக்கிறா, இவளை நான் சும்மா விடுவேனா?
என்ன செய்வே என்ன செய்வே? பாவி எவ்வளவு இவ்வளவு அடிச்சுக்கிட்டு என் வீட்டு டிவியை வீணாக்கிட்டாளுவலே. ஏக்கா டிவி சுத்தமா போயிடுச்சு. ஐயோ ஏக்கா சாப்பிட்டு தள்ளுறாளே, என்னைய காப்பாத்து. நீ பாவி சண்டாளிவளா, அவன் வேணா இவன் வேணா அவன் கட்சியா இவன் கட்சியான்னு சொல்லிக்கிட்டு முட்டி இருபதாயிரம் டிவி உடைச்சு விட்டு காப்பாத்தணுமா உங்களை? ரெண்டு பேரையும் கொல்லாம விட மாட்டேடி. ஐயோ நான் என் புருஷனுக்கு என்ன பதில் சொல்ல மாட்டேன் தெரியலையே. அடுபாவி சிரிக்கிவளுக்கு பாவ பார்த்து வீட்டுக்குள்ள விட்டதுக்கு என் வாழ்க்கையை வீணாக்கிட்டாளுவலே. ஐயோ நான் என்ன செய்வேன்? ஏய் இருங்கட்டி வாரேன், இருங்க வாரம். மீ கதவை சாத்திட்டு இவ்வளவு வெளியே போகாத வழி பாத்துக்கிட்டி. இன்னைக்கு இவ்வளவுக்கு உள்ளே சமாதி கட்டி பாலை ஊத்தி பாடி கட்டிடுறடி. நீ போக்கா நான் பாத்துக்கிறேன்.
என்னடி வசந்தி இது டிவி இப்படி கீழே சாஞ்சு கிடக்கு, என்னாச்சு?
ஐயோ டிவி உடைஞ்சிருச்சு போலயே.
என்னடி மீட்டிங் பாதிலே நிக்குது? வசந்தி உன் வீட்டுக்கு போய் செல்லுல பாக்கலாமா?
ஆ பாக்கலாம், வா வா வா.
இனிமே நீ அடிச்சுக்க வேணா, நான் அடிச்சுக்க வேணா, ரெண்டு பேரும் விஜய் கட்சியில சேர்ந்துடுறேன் என்ன?
சரி சரி வா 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 வா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வீடியோ காமெடிக்காக மட்டும்தான் எடுத்தோம். எந்த ஒரு எண்ணமோ இல்லை யார் மனசையும் துன்பப்படுத்தணும்னா எடுக்கல.
அதனால காமெடி வீடியோவா காமெடியா பாருங்க. கருத்து சொல்றன்ற பேர்ல கமாண்ட்ல வந்து யாரையும் கதறிக்கிட்டு கிடக்க வேண்டாம்.
கொஞ்ச நேரத்துல அக்காவும் லட்சுமியும் வந்து எங்களை ஆளைய போட்டு தலைனால தள்ளிடுவாங்க. அதனால நாங்க சீக்கிரத்துல எஸ்கேப் ஆயிடுறோம்.
எஸ்கேப் ஆவடி ஆவ பொறுக்கே எஸ்கேப்.
இன்னைக்கு இந்த அருவாவுக்கு காவை குடுக்காம விட மாட்டேடி ரெண்டு பேரையும்.
சந்தி, ஓடு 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 ஓடு.
உங்க ஒரு நாள் உங்களை விட மாட்டேடி, செத்துங்கடி ரெண்டு பேரும். பாவி சண்டாளி வை இருபதாயிரம் டிவியை உடைச்சிட்டு வயிட்டால விளையாடா என்ன பதில் சொல்லுவேன்? ஏ சாமியலா, இந்த மாதிரி அவசர கொடுக்கையா யாரும் இருந்துறாதீங்க. அவிய அவிய வீட்டுக்கு வேலையே பாருங்க. இதுக்கு பரிசுக்கு தகனமா எனக்கு அவியல தான் பிடிக்கும், இவியல தான் பிடிக்கும், அவிய கட்சி தான் வேணும், இவிய கட்சி தான் வேணும்னு அடுத்தவங்களுக்காக அடிச்சுக்கிட்டு அவிய அவிய வாழ்க்கையை நாசமாக்கிடாதீங்கயா, நாசமாக்கிடாதீங்க. என்ன கத்தி விட்டு விடணும்னு பார்த்தா கடைசியில கருத்து சொல்லிட்டு போகுது. சரி, அப்படியே இந்த டிவியை கொண்டு போய் நம்ம வீட்டுல ஒளிச்சு வச்சுக்கலாம். கேட்டா சின்ன பொண்ணு மேல பழிய போட்டு விட்டுரும்.